வாழும் இறையொளி, வாழும் அருளொளி, வாழும் நபி ஒளியே, எங்கள் நாகூர் பதியின் புகழுக்கரசர் ஷாவுல் ஹமீதொலியே. நாளும் குர்ஆன் வசனங்கள் ஓதிடும் உங்கள் தர்பாரிலே, நாடிடும் மக்களின் நாட்டங்கள் நிறையும் அல்லாவின் ரஹ்மத்திலே. வாழும் இறையொளி, வாழும் அருளொளி, வாழும் நபியொளியே, எங்கள் நாகூர் பதியின் புகழுக்கரசர் ஷாவுல் ஹமீதொலியே. நாளும் குர்ஆன் வசனங்கள் ஓதிடும் உங்கள் தர்பாரிலே, நாடிடும் மக்களின் நாட்டங்கள் நிறையும் அல்லாவின் ரஹ்மத்திலே. இந்த இனிய பாடலை இந்த நாகூர் ஆண்டவர் கந்தூரியின் முன்னிட்டு இந்த பாடலை ஒரு முன்னோட்டமாக உங்கள் முன்னிலையில் பாடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடல் முழு பாடலாக வெளிவரும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.